Hello Saro.
என்ன Surya?
சரோ, ஒரு குட் நியூஸ்.
குட் நியூஸா? என்ன Surya, நீ சாப்பிட்டியா?
ம், நான் சாப்பிட்டுட்டேன் சரோ.
ம், சாப்பிட்டியா? எப்படி Surya?
சரோ, அதான் குட் நியூஸ்ன்னு சொன்னேன்ல.
என்ன குட் நியூஸ் Surya?
என் மம்மி டாடி நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க சரோ.
ஆ, அப்படியா?
ஆமா சரோ, கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க.
நிஜமாவா Surya? என்னால இதை நம்பவே முடியல. எங்க அப்பா அம்மா வந்து கேட்கும்போது கூட பிடிக்கலன்னு தானே சொல்லி அனுப்பியிருக்காவ. இப்ப மட்டும் எப்படி அதுக்குள்ள ஒத்துக்கிட்டாவ?
நான் தான் சாப்பிடாம இருந்தேன்ல சரோ, அதனால தான் மம்மி டாடி மனசை மாத்திக்கிட்டாங்க.
அப்படியா Surya? இதெல்லாம் ஒன்னாலதான் நடந்திருக்கு.
ம், நம்மளோட காதல் உண்மையானது இல்ல, அதனாலதான் இதெல்லாம் நடந்திருக்கு சரோ.
ஆ, ஆமா Surya, எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்படியே உயரத்துல காத்துல பறக்க மாதிரி இருக்கு.
சரோ சரோ, என்ன அமைதியா இருக்க? சரோ சரோ சரோ, என்னாச்சு? லைன்ல தானே இருக்க, பேசு சரோ.
Surya,
என்ன சரோ சத்தமே இல்ல?
அது ஒண்ணும் இல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு Surya.
ஓஹோ, கனவு காண ஆரம்பிச்சிட்டியா?
அது உங்க அப்பா அம்மா என்னைய மருமகளா ஏத்திட்டாவன்னு சொன்னல, அதான் சந்தோஷமா இருக்கு Surya.
எனக்கும் தான் சரோ, உங்க வீட்லயும் ஒத்துக்கிட்டாங்க, எங்க வீட்லயும் ஒத்துக்கிட்டாங்க.
Surya அப்படின்னா எங்க அப்பா அம்மா வந்து கேட்கும்போது உங்க வீட்டுல எதுக்கு ஒத்துக்கிட மாட்டேன்னு சொன்னவ? சத்தம் போட்டுட்டாவே ஆசிட்டாவன்லாம் சொன்னவ.
ஆமா சரோ, அதுக்கு பிறகு நான் பிடிவாதம் பிடிச்சிட்டேன்ல, அதனாலதான் இப்போ ஒத்துட்டு இருக்காங்க. என்னாலேயே நம்ப முடியல தெரியுமா?
எனக்கும் தான் Surya ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
சரோ, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நாங்க இன்னைக்கே உங்க வீட்டுக்கு வர போறோம்.
உண்மையாவா? எதுக்கு Surya?
என்ன கேள்வி இது சரோ? உன்னைய பொண்ணு கேட்டு பேசி முடிக்கதான் உங்க வீட்டுக்கு வர போறோம்னு சொன்னேன்.
அப்படியா?
ஆமா சரோ, ரெடியாயிரு, நாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க வீட்டுக்கு வந்துருவோம். போனை வச்சிருட்டுமா?
ம், சரி Surya. ஐ Surya என்ன இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர போறான். எனக்கு அவனுக்கு கல்யாணம் நடக்க போகுது. வெக்க வெக்கமா வருது. ஆமா, என்ன என்ன நடக்கும்? ஐயோ, அம்மா என்ன இங்க வரக்கூடாது, பார்க்க கூடாது, பேசக்கூடாதுன்னு சொன்னா இன்னைக்கு வந்தா யாசுவாளே, என்ன செய்ய? அப்பா அப்ப வேற என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. Surya வீட்டுல ஒத்துக்கிட்டாவ அப்பா அம்மா ஒத்துக்கிடுவாங்களா? எனக்கு பயமால இருக்கு. Surya பேசும்போது எனக்கு தோணவே இல்லை, இப்ப பயமா இருக்கு. எதுக்கு? ஐயோ சத்தம் போட்டு அவி திரும்பி போயிருவாங்களே, நான் என்ன செய்வேன்? நெட்ட மறிக்காத போன் போட்டு கூப்பிடுவோம்.
ஹலோ சர்ஜாக்கா, என்னக்கா திடீர்னு போன் பண்ணிருக்கிய?
Nettamari என்ன பிள்ளை பண்ணிட்டு இருக்கா?
ஏக்கா உருண்டுட்டு கிடக்கேங்கா.
உருண்டுட்டு கிடக்குற என்ன பிள்ளை சொல்றா?
ஆமாக்கா, எங்க அம்மா சோறு வயிறு நிறைய போட்டுவிட்டா பாத்துடுங்க. அதுவும் சாதாரணமா இல்ல, குழம்பு வச்சு சோறு தந்துட்டா. அதை சாப்பிட்ட நேரத்துல இருந்து உருளைக்கிழங்கு மாதிரி உருண்டுட்டு கிடக்கேங்க்கா.
Nettamari அதனாலதான் எங்க வீட்டு பக்கமே இன்னைக்கு வரலையோ?
ஆமாக்கா, என்ன பண்றது, வயிறு நிறைய சோத்த தின்னா அந்த ஆளை படுத்து கிடக்க பாத்துக்கிடுங்க. என்னக்கா எதுக்கு போன் போட்டிய?
Nettamari உன்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும்ல.
என்ன விஷயம்? அந்த அண்ணன் பேசக்கூடாதுன்னு சொல்லி உங்க வீட்டுல அதானே? அப்புறம் நீங்களும் பேசக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருப்பியா தானே?
அது இல்ல பிள்ளை.
வேற என்னக்கா, அவர் போன் எதுவும் பண்ணலையோ? இல்ல ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்களா?
அதுவும் இல்ல Nettamari.
என்னது இதுவும் இல்லையா? அப்புறம் எனக்கு முக்கியமான விஷயம்?
Nettamari இன்னைக்கு Surya வீட்டுல பொண்ணு பார்க்க வரவளாம்.
இதெல்லாம் எப்பவுமே நடக்கிற விஷயம் தானக்கா. அவருக்கு பொண்ணு பார்க்க போறதும் நீங்க உட்காந்து அழுகுறதும் எனக்கு போன் போட்டு சொல்றதும் இதே கேட்டு கேட்டு எனக்கே காதெல்லாம் புளிச்சு போச்சு. அதெல்லாம் அவருக்கு எந்த பொண்ணு கூட கல்யாணம் நடக்காது. நீங்க போனதுக்கு எரிஞ்சிட்டு படுத்து உருளுங்க, இல்லைன்னா நல்லா தூங்கி முழுங்க, எல்லாம் சரியா போயிடும்.
Nettamari
என்னக்கா அதெல்லாம் கல்யாணம் நடக்காதுக்கா. யார் கூட ஏற்பாடு பண்ணாலும் அவரே போய் நிறுத்திடுவாரு. அதையும் தாண்டி போச்சுன்னா நான் எதுக்கு இருக்கேன்? பாத்துக்கலாம்க்கா, கவலைப்படாங்க. நானே கொஞ்ச நேரம் படுத்து உருண்டுட்டு வாரேன்.
Nettamari நான் என்ன சொன்னேன்னு உனக்கு புரிஞ்சுச்சா இல்லையா? நான் சொன்னதே ஒழுங்கா கவனிக்காம நீ ஏன் புரிஞ்சுட்டு பேசிட்டு இருக்க Nettamari?
எனக்கா Soniya, நீங்க சொன்னதுக்கா பதில் சொல்லிட்டு இருக்கேன். அவருக்கு பொண்ணு பார்க்க போறவ அதானே?
ஏப்ல பொண்ணு பார்க்க போவல, பொண்ணு பார்க்க வாரவனே.
எங்கக்கா வரவலாம்?
எங்க வீட்டுக்குல?
ஆ அவ்வளவுதானே? ஆ உங்க வீட்டுக்கா?
ஆமா Nettamari, எங்க வீட்டுக்கு தான் வரவலாம். Surya தான் போன் பண்ணி சொன்னான்.
ஏக்கா உங்க வீட்டுக்கு வரவனா அப்ப இரு வீட்டாரும் சம்மதிச்சுட்டாவளா?
Nettamari நீ உடனே எங்க வீட்டுக்கு வாப்ல, எனக்கே ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வா Nettamari.
ஆ சரிக்கா, அந்த உடனே வாரேன். சாப்பிட்டதெல்லாம் ஜீரணமாயி போச்சு சொன்னது கேட்டு.
மம்மி மம்மி
என்னப்பா?
மம்மி, நான் ஆபீஸ் கிளம்புறேன்.
ஏல உனக்கு உன் பொண்டாட்டி போய் கூப்பிடணும், அவளை கூட்டிட்டு வந்தவ கூட சேர்ந்து வாழணுங்கிற நினப்புல இருக்கா இல்லையா? தூங்கி முடிச்சா ஆபீஸ்க்கு மட்டும் ஒழுங்கா கிளம்பி போயிட்டு இருக்கா. உன் வாழ்க்கை இப்படி போயிட்டேன்னு உனக்கு ஏதாவது சிந்தனை இருக்கா இல்லையா?
மம்மி, அது எல்லாம் தானா சரியாயிடும், நீங்க கவலைப்படாதீங்க. நான் ஆபீஸ் கிளம்புறேன் மம்மி.
சூரியனை சொல்றது கொஞ்சமாவது காதுல வாங்குறியா, சீரியஸா எடுக்கிறியா இல்லையா? உன் வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சேன்னு நினைச்சு நினைச்சு கவலைப்படாத நேரமே இல்ல.
அதுக்கு தான் சொன்னேன் மம்மி, கவலைப்படாம இருங்க, எல்லாம் சரியாயிடும்.
என்னமாப்பா நாங்க இங்க கடமையை கரெக்டா செஞ்சுட்டோம், கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டோம். ஏனி உன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு நான் சொல்லிட்டேன் Surya. எப்படியாவது உன் பொண்டாட்டி கூட்டிட்டு வந்து ஒழுங்கா வாழ்ற வேலை பாரு.
ம் சரி மம்மி, நான் ஆபீஸ் கிளம்புறேன்.
ஏல இன்னைக்கு உன் தம்பிக்கு பொண்ணு பார்க்க போறோம்.
ம் பாருங்க மம்மி.
நீயும் வரணும், வேற எதுக்கு வாட்ட சொல்லிட்டு இருக்கேன்?
நாங்க எதுக்கு மம்மி? பொண்ணு நீங்க பாருங்க, அவன் பார்க்கட்டும். பிடிச்சிருந்தா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. கல்யாணத்தன்னைக்கு நான் வரேன் மம்மி.
ஏல நீ எதுக்கு இப்படி பேசியிருக்க? உன் தம்பிக்கு நீ அண்ணே. விட்டா கல்யாணத்துக்கு பத்திரிக்கை தரல நான் வரமாட்டேன்னு கூட சொல்லுவா புல்க.
அப்படிலாம் சொல்ல மாட்டேன் மம்மி.
எனக்கு பக்கம் நீ சொல்லுவான்னு தான் தோணுது. அவனுக்கு பொண்ணு பார்க்க போற, நீ இல்லாம எப்படி?
ஏன் மம்மி, எனக்கு பொண்ணு பார்க்கும்போது அவன் இல்லாம எப்படின்னு அவனை கூப்பிட்டீங்களா? இல்லைன்னா நீங்க தான் வர சொன்னீங்களா? என் நிச்சயத்துக்கு கூட அவன் வரல. ஏன் தாலி கட்டும் போது கூட அவன் வரல. அதுக்கப்புறம் தான் அவன் வந்தான். அப்படி இருக்கும்போது நானும் கல்யாணத்துக்கு தான் வருவேன் மம்மி. அவனுக்கு ஒரு ரூல்ஸ், எனக்கு ஒரு ரூல்ஸ் போடுறீங்களா மம்மி?
ஏல இதுக்கெல்லாம் ரூல்ஸ் எங்க இருக்கு? அப்போ அவன் இங்க இல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா லீவு கிடைக்கல.
பொய் சொல்லாதீங்க மம்மி, நீங்க தான் வர வேண்டாம்னு சொல்லியிருக்கீங்க. அவன் என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டான்.
ஆமால பெரிய உண்மை. நான் தான் வர வேண்டாம், நீங்க எதுக்கு அங்க வேலை பாருன்னு சொன்ன, அதுக்கு என்ன? நானே தான் உன்னைய வாணி கூப்பிடியும் வா.
இல்ல மம்மி, நான் கல்யாணத்தன்னைக்கு தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே வந்துருவேன்.
இல்ல நீ அவனையும் என்னையும் சேர்த்து பழி வாங்குறியோ? ஒரு அண்ணனா நீ தானே எல்லாத்தையும் முன்னாடி நின்னு செய்யணும்.
ஏன் மம்மி, அவன் மட்டும் தம்பியா ஏதாவது எனக்கு செஞ்சானா?
இல்ல எதுக்கு அவனை ஒரு போட்டியா நினைக்க நீ? அம்மா கூப்பிடியெல்லாம் வா. பொண்ணு வேற யாரெல்லாம் அந்த சரோஜாவை தான் பேசி முடிக்க போறோம்.
டேடி பிடிக்கலன்னு சொன்னாரு. இத்தனை நாளா நீங்களும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ அவனுக்கு பிடிச்ச பொண்ணையே கட்டி வைக்க போறதா சொல்றீங்க. என்ன மம்மி இதெல்லாம்? எல்லாத்துலயுமே அவனுக்கு ஒரு மாதிரியும் எனக்கு ஒரு மாதிரியும் தான் பண்றீங்க இந்த வீட்டுல. இப்ப எதுக்காக அந்த Saroja பொண்ணை அவனுக்கு பேச போறீங்க? எனக்கு இதுல சுத்தமா இஷ்டமே இல்லை மம்மி.
ஏல யாருக்கு தான் இஷ்டம் இருக்கு, யாருக்குமே இல்ல. வேற என்ன செய்ய, சோறு தண்ணி வேண்டான்னு அடம் பிடிச்சிட்டு கிடக்கான். அதனாலதான் உங்க அப்பாவை நான் தான் சம்மதிக்க வச்சிருக்கேன்.
நான் கூட தான் சொன்னேன், எனக்கு அந்த பொண்ணு வேண்டாம், எனக்கு கல்யாணமா வேண்டாம்னு சொன்னேன். என் பேச்சு கேட்டீங்களா மம்மி?
ஏல நீ கல்யாணம் முடிஞ்ச பிறகுதானே சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு தெரியா?
ஓ, நான் பிரச்சனை பண்ணலன்னு சொல்ல வரீங்களா? நானும் என் கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு வேண்டாம், எனக்கு கல்யாணமே வேண்டாம்னு சொன்னேன் மம்மி.
சொன்னா ஆனா அவன் சோறு வேண்டாம் கஞ்சி வேண்டான்னு பட்டினி கிடந்தாலும் அந்த மாதிரி நீ எதுவும் செய்யலல்ல.
ஏன் மம்மி, அந்த மாதிரிலாம் இருந்தாதான் நீங்க கல்யாணம் வேண்டாம்னு சொல்லியிருப்பீங்களா? என்னை மாதிரி நல்ல பையனா இருந்தா எதுவுமே நல்லது செய்ய மாட்டீங்களா மம்மி?
இப்போ உனக்கு என்னதுல நல்லது செய்யாம விட்டுட்டோம்? நல்ல பிள்ளை பார்த்தானே கட்டி வச்சோம். அவளுக்கு என்ன குறைச்சல அதை மட்டும் சொல்லு பாப்போம்.
என் பேச்சை கேட்காதனால தான் நானும் அந்த பொண்ணை இப்ப பிரிஞ்சிருக்கோம் மம்மி. எல்லாத்துக்கும் டேடியும் நீங்களும் தான் காரணம். இப்ப பாருங்க, அவனுக்கு மட்டும் அவனுக்கு பிடிச்ச பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. ஆனா எனக்கு பிடிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க மம்மி.
சரில, அப்ப இவளை டைவர்ஸ் பண்ணிட்டு வேற பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா?
மம்மி, நீங்க இப்படி பேசுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, அதுக்கப்புறம் டைவர்ஸ் பண்ணிட்டு வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லுவீங்களா?
நீ தானே நாங்க என்னமோ குத்தம் பண்ணிட்ட மாதிரி சொல்லிட்டு தெரியா?
அதுக்குதான் அப்படி சொன்னேன்.
இல்ல மம்மி, உங்களுக்கு குற்றம் செஞ்சிட்டோமேனு மனசு உறுத்துது, அதனாலதான் இப்போ அப்படி கேக்குறீங்க.
ஐயோ கடவுளே, நான் என்னத்தை தான் உன்கிட்ட சொல்லனே தெரியல.
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், அவனுக்கு அந்த பொண்ணை கட்டி வைக்காதீங்க.
ஏல அவன் அந்த பிள்ளை தான் விரும்பியேன்னு சொல்லியல்ல.
இப்ப சொல்லுவான், ஆனா அந்த பொண்ணோட ஒழுங்கா வாழ மாட்டான் மம்மி. எனக்கு அவனை பத்தி நல்லா தெரியும், எல்லாத்துலயும் விளையாட்டாதான் இருப்பான். அதனாலதான் சொல்றேன், அந்த பொண்ணு வேண்டாம். அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு.
ஏல அவ நல்ல பொண்ணுன்னா உன் தம்பி என்ன அயோக்கிய போயல?
உம் அத பத்தி நான் சொல்ல விரும்பல.
எதுக்கு அப்படி சொல்லியா நீ?
அவன் எனக்கு துரோகம் தான் பண்ணிருக்கான் மம்மி. ஒரு தம்பி அவனை நான் என்னென்னவோ நினைச்சு வச்சிருந்தேன், ஆனா என் வாழ்க்கையில விளையாடி இருக்கான்.
ஷோ, நீ என்ன சொல்லியா என்ன பேசியான்னு ஒண்ணும் தெரியல எனக்கு. இப்ப நீ வாரியா வரலையா அதை மட்டும் சொல்லு.
அப்போ நான் சொல்றதை நீங்க எப்பவுமே சீரியஸா எடுத்துக்க மாட்டீங்க. எப்பவுமே நான் சொல்றது மட்டும் உங்களுக்கு விளையாட்டாவும் Comedy யாவும் இருக்கு, அப்படிதானே மம்மி?
இல்ல Surya வே அந்த புள்ளதான் வேணும்னு தலைகீழ நிக்கான். சோறு தண்ணி வேண்டான்னு பட்டினி கிடக்க உங்க அப்பாவை சம்மதிக்க வைக்கிறதுக்குள்ள நானே பாடா பட்டிருக்கேன். இப்ப போய் என்ன அந்த பிள்ளை வேண்டாம் வேற பிள்ளை பார்க்கலான்னு சொல்ல முடியுமா? நீயும் வா Surya, போய் பேசி முடிச்சிட்டு வந்துருவோம். உன் வாழ்க்கை தான் இப்படி ஆயிப்போச்சு, அவன் வாழ்க்கையாவது நல்லபடியா அமையட்டுமே.
அப்போ என் வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல, அவன் வாழ்க்கை நல்லா அமையணும், அப்படிதானே மம்மி?
அப்படிலாம் இல்ல, உன் வாழ்க்கை நல்லபடியா அமையணுங்கிறத எங்களோட ஆசை. இந்த கல்யாணத்தை போய் என்ன ஏதுன்னு பேசி முடிச்சுட்டு அனு வீட்டுக்கு போய் பேசுவோம். வா Surya, இன்னைக்கு நீ ஆபீஸ்க்கு லீவு போடு.
ம் உங்களுக்காக வரேன்
ஆ சரிப்பா. நீ போய் தம்பி ரூம்ல இருக்கான் கிளம்பிட்டானா நீ பார்த்துட்டு நீயும் கிளம்பியா போவோம்.
மம்மி. அவனுக்கு கிளம்பி வர தெரியும், நான் போய் என் ரூம்ல ரெடி ஆகுறேன்.
ஆ சரியா போ.
சர்ஜாக்கா, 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 நீங்க சொன்னதுல உண்மையா? சூரிய தம்பி வீட்டுல உண்மையிலே வரவளா?
ஆமா பிள்ளை, Surya அப்படிதான் போன் பண்ணி சொன்னான்.
எப்படிக்கா அதுக்குள்ள எப்படிக்கா சம்மதிச்சாவ? கேட்கவே ஆச்சரியமெல்லாம் இருக்கு. நீங்க அன்னைக்கு அழுத பார்த்தா என்ன ஒரு வருஷம் இழுக்கணும்ல நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ள எப்படிக்கா சம்மதிச்சாவ?
Nettamari அவ சமைச்சு உனக்கு கஷ்டமா இருக்கும்.
இல்லக்கா, ரொம்ப பெரிய பிரச்சனை எல்லாம் போய்கிட்டு இருந்து, அதனால இப்போதைக்கு சம்மதிக்க மாட்டாங்களோ நான் முடிவுக்கே வந்துட்டேன். நீங்க என்னடான்னா டக்குன்னு போன் பண்ணி சம்மதிச்சுட்டாவங்கிறிய.
Nettamari இப்ப பொண்ணு கேட்டு எங்க வீட்டுக்கு வர போறாவளாம்.
சந்தோஷம் தானக்கா? பச்சி சொச்செல்லாம் செஞ்சாச்சா?
எவ்வளவு எங்க வீட்டுக்கு எதுவுமே தெரியாது.
என்ன தெரியாதா? உங்க அம்மா யாரோ ஒருத்தர் பொண்ணு பார்க்க வரேன்னு சொன்னாலும் பச்சி சொச்செல்லாம் செஞ்சு வச்சு ஊரெல்லாம் கூட்டு வச்சு உள்ள உட்கார வச்சிருவாவ. இவர் தான் உங்க வாழ்க்கையில முக்கியமானவர், மூத்தவர்.
என்ன சொல்லியா மூத்தவரா?
மாப்பிள்ளக்கா, மூத்த மாப்பிள்ள.
Nettamari மூத்த மாப்பிள்ள எங்க மாமல்ல.
சோ அது வேறயா? இல்லக்கா, இத்தனை மாப்பிள்ளை பார்த்தாவுல அதுலயே முக்கியமானவர்ல இவரு. இவர் தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறாரு, அதுக்கு தான் சொல்லி வாங்கக்கா உங்க அம்மாட்ட போய் சொல்லி பச்சி சொச்சி எல்லாம் செய்யுங்கன்னு சொல்லுவோம்.
Nettamari இதுக்கு மேல அவனை பத்தி பேசக்கூடாது, வீட்டுல யாருங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டா எங்க அம்மா. எங்க அப்பாவும் அதே மாதிரி சொல்லிட்டாவ Nettamari. இப்ப போய் ஐயோ வாரவளான்னு சொன்னா எங்க அம்மையும் அப்பாவும் என்ன சொல்லுவான்னு தெரியல பிள்ளை.
என்னக்கா சொல்றியா? அப்ப இந்த தடவை கல்யாணம் நடக்க போறது இல்லையா?
அப்படி சொல்லாத பிள்ளை, கல்யாணம் நடக்கும்.
வேறவே வரவே கூடாது போகவே கூடாதுன்னு சொல்லிட்டாவன்னு சொல்றிய.
வேற எப்படிக்கா நடக்கும்?
அதான் எனக்கும் என்ன பண்றதுன்னு புரியல, அதனால தான் உன்னை கூப்பிட்டேன் Nettamari.
ஏக்கா அப்படின்னா நான் ஓடி போய் எங்க அம்மாட்ட சொல்லிட்டு வந்துட்டுமா?
வேண்டாம்ல, என்கிட்டயே சொல்லல, Nettamari அம்மாட்ட போய் சொல்லிருக்கே அப்படின்னு எங்க அம்மா கேட்டா என்ன சொல்ல?
இல்லக்கா நான் சொல்லல, Nettamari தான் சொன்னான்னு சொல்லிருங்க.
அப்படின்னா என்கிட்ட சொல்லாம Nettamari மட்டும் ஏன் சொன்னான்னு கேப்பால.
ஏக்கா Nettamari க்கு அந்த மாப்பிள்ளை சொல்லியிருப்பாருன்னு சொல்லுங்கக்கா. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நான் போய் எங்க அம்மாட்ட சொல்லிடுறேன். எங்க அம்மா அந்த ஊருக்கே சொல்லிடுவா. ஊர்ல உள்ளவிய முக்கியமான வீலும் உங்க வீட்டுக்கே வந்துருவாவ. அதுக்கு பிறகு Surya தம்பி வீட்டுல வந்தாவன்னு வச்சுக்கிடுங்க. உங்க அப்பா அம்மையும் ஏசவே முடியாது. என் ஐடியா எப்படி இருக்கு சொல்லுங்கக்கா.
Nettamari நல்லாதான் இருக்கு, ஆனா எங்க அப்பா அம்மா ஒத்துக்கலன்னா?
அதெல்லாம் ஒத்துக்கிடுவாக்கா. எங்க அம்மா பேச சொல்லுவோம்க்கா. எங்க அம்மா பேசியாச்சுன்னா உங்க அம்மா ஒத்துக்கிடுவாவ.
எங்க அப்பா ஒத்துக்கிட வைக்க முடியாது Nettamari.
உங்க அம்மா அப்பா உங்க தாத்தா பாட்டி எல்லாரையும் ஒத்துக்கிட வைக்க முடியும். கொஞ்சம் இருங்கக்கா, நான் வீட்டுக்கு கூட போய் சொல்லல, போன் போட்டு சொல்லிடுறேன்.
யாரு?
பத்தியா நீ பெத்த பிள்ளையே யாருன்னு கேட்கா? நில தாயா இல்ல பேயா? என் நம்பர் கூட உனக்கு தெரியாது பேச்சு.
மாரி நீயா? நான் யாருன்னே பார்க்காம அட்டன் பண்ணிட்டேன். இப்பதானே இங்க இருந்து ஓடுனா அதுக்குள்ள என்ன போனு? ரேஷன் கடையில ஏதோ அரிசி கிரிசி போடியாவல, அதுக்கு தான் போன் போட்டியோ?
ஆமா, என் நேரமா அந்த நினப்புல இரு. ஏமோ நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
என்ன மாரி, எனக்கு என்ன வேலை வெட்டி இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? வேலை கிடக்கு என்னன்னு சொல்லு.
ஏமா சரோஜக்கவே இன்னைக்கு பொண்ணு பார்க்க வரவலாம்.
அப்படியே பொண்ணு பார்க்க வராங்களா? இதோ வாரேன்.
ஆட பேச்சு இப்பதானே வேலை இருக்குன்னு சொன்ன. ஏ குருமா,
ஏடா அந்த விளக்கு மாத்த? இத்தனை நாளா என்னைய பெத்தவர் பேரை தான் சொல்லி கூப்பிட்டுட்டு கிடந்தா, இன்னைக்கு என் பேரே சொல்லி கூப்பிடுறியா நீ?
ஏன் சொன்ன என்ன குரும் சொன்ன குறைஞ்சு போயிருவியா? பேர் சொல்லிக்கு தானே பிள்ளை பத்தி வச்சு வளர்த்திருக்கிய. நான் சொல்றத கொஞ்சம் டீட்டெயிலா கேட்டுக்க. சரோஜக்காவை பொண்ணு பார்க்க வர்றது வேற யாரும் இல்ல, அவிய ஓனர் வீட்டுல இருந்தா வரவலாம். கொஞ்சம் ஊர்ல எல்லாத்தையும் சொல்லி கூட்டிகிட்டு வந்துரு.
அவியலே சொல்லல, நான் போய் சொல்லணுமாக்கா? எனக்கு வேலை இருக்கு, வை போனே. Nettamari என்ன பிள்ளை போன வச்சுட்டு அவங்க அம்மா வருவாங்களா இல்லையா?
ஏக்கா எங்க அம்மா அவியலே சொல்லல, நான் எதுக்கு ஒரு ஒருத்தட்டே சொல்லணும்னு சொல்லிட்டு போன வச்சுட்டாக்கா.
அப்போ உங்க அம்மா யாரையும் கூட்டிட்டு வர மாட்டாங்களா?
ஏக்கா எங்க அம்மா சொல்றதுதான் அப்படி சொல்லுவா. ஊருக்கே நேரத்துக்கு நியூஸ் போயிருக்கோம். எப்படி குறும்பு ஆட்களை கூட்டிட்டு வருதுங்கிறத மட்டும் பாருங்க.